بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எமது இந்த அமர்வை பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹ்வுடைய பெயரை கூறி நபிகளார் மீது ஸலவாத்து கூறியவனாக இந்த அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய அமர்வின் தலைப்பாக ஹல் மின சுன்னா ஐ யுஸல்லியல் இன்சான் கப்லல் மக்ரிப் ரக்அத்தைனி பாதல் அதான். ஒரு மனிதன் அதான் மக்ரிபு தொழுகைக்கு முன், அதான் கூறப்பட்டதற்கு பிறகு மக்ரிபு தொழுகைக்கு முன் 2 ரகாத்துக்கள் தொழுவது நபி வழியா என்ற தலைப்பிலே அல்லது அந்த கேள்விக்கு பதிலாக நாம் ஆம், மின சுன்னா சொல்லி ரக்அத்தைனி கப்ல ஸலாத்தில் மக்ரிப், மக்ரிபு தொழுகைக்கு முன் 2 ரகாத்துக்கள் தொழுவது நபி வழி. அப்படி என்றால் பைனல் அதானி வல் இகாமதி, அதானுக்கும் இகாமத்துக்கும் மத்தியிலே மக்ரிபுடைய ஃபர்லை தொழுவதற்கு முன்னால் 2 ரக்காத்துக்கள் தொழுவது நபி வழி என்ற செய்தியோடு ஏன் நாம் அவ்வாறு கூறுகின்றோம் என்றால், ஃபகத் அமர பிஹா அந்நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஸலாச மர்ராத், மக்ரிபு தொழுகைக்கு முன் 2 ரக்காத்துக்கள் தொழும்படி நபிகளார் 3 விடுத்தம் ஏவி இருக்கின்றார்கள். சொன்னார்கள், சல்லு கபுலல் மக்ரிப், மக்ரிபுக்கு முன்னால் தொழுது கொள்ளுங்கள். சல்லு கபுலல் மக்ரிப், மக்ரிபுக்கு முன்னால் தொழுது கொள்ளுங்கள். மூன்றாவது விடுத்தம் சொன்னார்கள், சல்லு கபுலல் மக்ரிப், மக்ரிபுக்கு முன்னால் தொழுது கொள்ளுங்கள். மூணாவது விடுத்தம் கூறுகின்ற பொழுது அவர்கள் மேலதிகமான ஒரு செய்தியை சொன்னார்கள், லிமன் ஷா, நாடியவருக்கு, நாடியவர் மக்ரிபுக்கு முன்னால் 2 ரகாத் சுன்னத் தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஏன் நபி இந்த ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியோடு ஏன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாடியவர்களுக்கு மட்டும் அதை அனுமதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மனிதர்கள் அதை ராத்திபத்தான லுஹருக்கு முன்னால் தொழுகின்ற 4 ரக்காத்துக்களைப் போல லுஹருக்கு பிறகு 2 ரக்காத், மகரிபுக்கு பின் 2 ரக்காத், இஷாவுக்கு பின் 2 ரக்காத், சுபஹுக்கு முன் 2 ரக்காத், அவ்வாறு தொழுகின்ற நஃபிலான உபரியான தொழுகையை போன்று எடுத்துக்கொள்வதை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே மகரிபு தொழுகைக்கு முன் அதானுக்கும் இகாமத்துக்கும் மத்தியிலே அதை தொழுவது நபி வழி. ஆனால் லைசத் ராத்திபத்தன், அது ராத்திபத்தான வழமையாக தொழுது வருகின்ற வழிமுறை அல்ல. அதை வழமையாக பேணுவதும் அவசியமாகாது. ஏனென்றால் யாராவது ஒருவன் மகரிபுக்கு முன் 2 ரக்காத்தை வழமையாக பேணி தொழுது வந்தால் அது மகரிபுக்கு பின்னால் தொழப்படுகின்ற 2 ரக்காத்துக்கு மாற்றமாக ராத்திபத்தான சுன்னத்தாக அது ஆகிவிடும் என்பதனால் ராத்திபத்தான சுன்னனை பேணுவது அவசியம். பிரயாணத்திலே தவிர, பிரயாணியை பொறுத்தவரையில் ராத்திபத்தான லோகருடைய 4 ரக்காத்துக்களையோ பிந்திய 2 ரக்காத்துக்களையோ மகரிபுடைய பிந்திய ரக்காத் இரண்டையும் அல்ல இஷாவுடைய பிந்திய ரக்காத் இவைகளை தொழுவது அவர்களுக்கு வழிமுறையாக ஆக்கப்படவில்லை. கணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், பைன குல்லி அதானைனி ஸலாத்துன், ஒவ்வொரு இரு அதானுக்கு மத்தியிலே, இகாமத்துக்கும் அதானுக்கும் மத்தியிலே உபரியான தொழுகை இருக்கின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஸலாத்து நாஃபிலா, நஃபிலான தொழுகை இருக்கிறதாக சொன்னார்கள். ஆனால் ஃபஜ்ரு தொழுகையை பொறுத்தவரையில் அது ராத்திபத்தான சுனன். லுஹருடைய முந்திய பிந்திய, லுஹருடைய முந்திய 4 ரக்காத்துக்களும் பிந்திய 2 ரக்காத்துக்களும், வஃபில் அஸ்ரி வல் மக்ரிப் வல் இஷா கைரு ராத்திபத்தின், மக்ரிப் அசர், மக்ரிப் முந்திய ரக்காத்துக்கள், இஷா முந்திய ரக்காத்துக்கள், இவை மூன்றிலையும் தொழக்கூடிய அந்த உபரியான தொழுகையாகிறது. கைரு ராத்திபத்தின், ராத்திபத்தான சுன்னத்தான் அந்த வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தை போன்றதல்ல. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.